எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்னைக்கு ஜோமம்மா சமையலில் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா குஸ்கா தாங்க நம்ம பண்ண போகிறோம். நம்ம பிரியாணி அரிசியில் தான் நம்ம வந்து குஸ்கா பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அன்னைக்கு நம்ம என்ன ஒரு குஸ்கா செய்ய முடியுமோ அதுதான். இப்போ நம்ம வீட்டில் புதினா இருக்கும், சில பேர் வீட்டில் கொத்தமல்லி இருக்காது, கொத்தமல்லி இருந்தால் புதினா இருக்காது. சமயத்தில் வந்து தயிர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ஃப்ரிட்ஜில். ஒரு நம்ம இப்போ ஒரு கிலோ குஸ்காவுக்கு வந்து நமக்கு இரநூறு கிராம் தயிர் போடணுன்னா இருக்காது, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும், ஒரு ஆஃப் லெமன் தான் இருக்கும், ஒரு நாலு பச்சை மிளகாய் தான் இருக்கும், ஒரு தக்காளி வெங்காயம் கூட எல்லாமே ஷார்ட்டேஜாக தான் இருக்கும். ஏன்னா தக்காளி வெங்காயம் வந்து நம்ம பிரியாணியில் கறி போட்டால் மட்டும்தான் அதிகமாக தேவைப்படும். ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒரு நானூறு வெங்காயமும் ஒரு முந்நூற்றம்பது தக்காளியும் போடுவோம். நம்ம வந்து குஸ்கான்னு செய்யும்போது நம்ம வந்து கறி போடாதனால வந்து அதில் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் கம்மியாக இருந்தாலும் ஓகே, குஸ்கா தாராளமாக செம்ம டேஸ்டியாக அருமையாக செஞ்சு முடிச்சிடலாம். அது போல் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நம்ம சிக்கன் சிக்கன் போட்டோம்னா மட்டன் போட்டோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே பிரியாணிக்கு வந்து ஒரு கிலோக்கு நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு சேர்ப்போம். குஸ்காவுக்கு வந்து நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு தேவைப்படாது. அதுவும் அதில் கம்மியாக ஒரு நூறு கிராம் ஐம்பது இஞ்சி ஐம்பது பூண்டு போட்டாலுமே போதும். ஏன்னா மட்டன் சிக்கன் நம்ம எதுவும் நான்வெஜ் சேர்க்காதனால குஸ்காவுக்கு மொத்தத்திலே ஒரு நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். அது போல் வந்து அதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம வந்து ஒரு நம்ம வீட்டில் க இப்போ குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னு சொன்னால் வெறும் குஸ்கா கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டில் ஒரு கால் கிலோ சிக்கன் இந்த மாதிரி அளவில் இருக்கும். நம்ம அதை பிரியாணியில் போட்டு செய்யவும் முடியாது. போட்டு செஞ்சோம்னா அதை தேடணும், தேடுனா சோறு உடஞ்சிரும். அதனால வந்து சில வீட்டில் குழந்தைங்களும் பிரியாணியில் போடுற சிக்கனை சாப்பிடவே மாட்டாங்க. அதனால நம்ம வந்து அந்த கால் கிலோ சிக்கனை நம்ம பொரிச்சிடலாம். பொரிச்சிட்டு அந்த குஸ்காக்கு வச்சு கொடுக்கும்போது ரொம்ப குஷியாக ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது சம்பல் செய்கிறது சம்பா செய்கிறதுக்கு வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதுவும் அதே தான், கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது, புளி இருக்குது, தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது, இஞ்சி பூண்டு இருக்குது, எண்ணெய் இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது. ஆனால் அதுக்கு போடுற நம்ம வெள்ளை எள்ளு வேர்க்கடலை அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி நம்ம வந்து செஞ்சிடலாம் பிரியாணிக்கு சைட் டிஷ். அது போல் ஒரு மூணு முட்டை இருக்குது, அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கிலோ அரிசி பிரியாணி செஞ்சோம்னா தாராளமாக ஆறுலேருந்து ஏழு பேர் நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட மூ வீட்டில் வந்து மூணு முட்டை ஒரு கால் கிலோ சிக்கன் தான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இருக்குது. பாருங்கள், இந்த மூணு முட்டையை நம்ம வந்து வேக போட்டு எடுத்துக்கலாம். ஒரு குழந்தைக்கு ஆஃப் முட்டையை கூட கொடுத்துடலாம். முட்டையை வந்து ஒரு அடுப்பில் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் இருக்குது, சின்ன சின்ன கத்திரிக்காய் தான் நான் பாருங்கள் இப்படி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு நாலு நாளாக வந்து கொத்து கத்திரிக்காவாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கத்திரிக்காயில் உப்பு போட்டுடலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் சட்னிக்கு வந்து நம்ம வந்து வெள்ளை எள்ளு வேர்க்கடலை போட போகிறதுல ரொம்ப எண்ணெய் போட போகிறது கிடையாது. எல்லாமே இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஒரு சிம்பிளான சமையல் தான் நான் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேனே. அதனால வந்து நம்ம வந்து எண்ணெய்லாம் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வேகும், புளி ஊற்றுறதுனால. அதனால வந்து நம்ம தண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வே கொத்தர கத்திரிக்காய் வந்து நல்லா கொலையாக கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சம்பா தாளிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய்க்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டாச்சு, மஞ்சள் தூள் போட்டாச்சு. இது நல்லா வேகட்டும். இது ஒரு அடுப்பில் வேகட்டும்.
இதை நம்ம அப்படியே பக்கத்து அடுப்பில் மாற்றிட்டு வேகுது, ஒரு அடுப்பில் கத்திரிக்காய் வேகுது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு கிலோ யூனிட்டி அரிசி எடுத்துருக்கோம், பிரியாணி அரிசி எடுத்துருக்கோம், பாசுமதி ரைஸ் எடுத்துருக்கோம், ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்குறோம். இந்த ரைஸை வந்து நம்ம நல்லா ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சு ஊற வச்சு ஊற வைக்கணும். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வைக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற பிரியாணி அரிசியில் ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சு இருபது நிமிஷத்துலேருந்து ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம குஸ்காவும் நம்ம வந்து தாளிச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். வாங்க, நம்ம மூணு முட்டை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மூணு முட்டையும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து கத்திரிக்காய் வேக வச்சுருந்தோம் இல்லையா, உப்பு மஞ்சத்தூள் போட்டு அந்த கத்திரிக்காயும் நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கசிஞ்சு வேகணும், கத்திரிக்காய் நல்லா குலைவாக வெந்து வரணும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம வந்து அரிசி வந்து யூனிட்டி அரிசியை நம்ம வந்து பிரியாணி அரிசி பாசுமதி ரைஸை நம்ம வந்து ரெண்டு வாட்டி நல்லா களைஞ்சி கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம வந்து சூடு நல்லா கொதி நிலையில் வரப்போகிற நம்ம இந்த தண்ணியை வந்து இந்த அரிசியில் ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நம்ம வந்து குஷ்காவில் போடும்போது நம்ம வந்து வடிகட்டி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணியை நல்லா ஆவி எப்படி ஆவி பறக்க நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரிசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி அள்ளி நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அரிசியில் சேர்த்துக்கலாம். இது வந்து சாதம் மாதிரி வடிக்கிறது கிடையாது, கொதிக்கிற தண்ணியில் ஊற வைக்கிறது தான். அப்படியே நம்ம வடித்த சோறு மாதிரி அந்த கஞ்செல்லாம் நல்லா அந்த நம்ம குஸ்கா அப்படியே தம் பண்ணுறதுனால அந்த கஞ்சி தன்மையெல்லாம் அந்த சுடுதண்ணீரை வெளியே வந்துடும். அரிசி நல்லா ஒரு நீல பதம் கொடுத்து நல்லா சா சோறு நல்லா பொல பொலன்னு நல்லா நீளமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த மெத்தடு. நீங்கள் பிரியாணி செய்யும் போதுமே நீங்கள் தம் பிரியாணி செஞ்சீங்கன்னா இது போல் செஞ்சுருங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு, கழுவி வச்ச அரிசியில். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு நம்ம பிரியாணி தாளிக்கிற வரைக்கும், குஸ்கா தாளிக்கிற வரைக்கும் இது இப்படியே இருக்கட்டும். நம்ம குஸ்கா தாளித்து தண்ணி கொதிச்சு நம்ம அரிசி போட மட்டும் அது மட்டும் நம்ம வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் தாளிச்சிடலாம். வாங்க, நான் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். நான் தான் சொன்னேன்ல எல்லாமே கம்மியாக இருக்குது. அதை வச்சு நம்ம என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஒரு பத்து வெந்தயம் அளவுக்கு போட்டுக்கிறேன். கடுகு இல்லை, அதனால் நான் வெந்தயம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பத்து மிளகு போட்டுக்கலாம். நல்லா பொரியுது. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். நமக்கு கத்திரிக்காய் ஆல்ரெடி வெந்துருது இல்லையா, நம்ம டக்குன்னு இந்த மசாலா வடை போனோடனே கத்திரிக்காவை நம்ம சட்டுன்னு செஞ்சு இறக்கிடலாம். ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு வராங்கன்னா கூட இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு குஸ்கா, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சமாக இருக்கிற கறியில் இருக்கிற முட்டை, ஒரு கால் நாலு கத்திரிக்காய் போட்டு ஒரு சம்பா ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் இல்லைங்க, அதனால நான் கருவேப்பிலையும் போடலை. போட்டாச்சு. அது கண்ணாடி பதம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கிறதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு நம்ம உப்பு போட்டு தான் வேக வைக்கிறோம். இருந்தாலும் தக்காளி வதங்கிறதுக்கும் அந்த புளி புளித்தன்மைக்கு சேர்த்து புளி காரத்தன்மைக்கு சேர்த்து நம்ம வந்து உப்பு போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கிடையாது, கொத்தமல்லியும் கிடையாது. அதனால் ரெண்டே ரெண்டு புதினா சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன். புளியும் போடலை, கருவேப்பிலையும் போடலை. ஏன்னா நம்ம ஒன்று செய்யணும்னு வீட்டில் நினைக்கும் பொழுது வீட்லேயும் சில பொருட்கள் இருக்காது, கடைக்கு போக ஆள் இருக்காது. இதுக்கான மெனக்கட்டு நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்ததான் நான் வந்து ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன் கெட்டியாக. நல்லா அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும், நல்லா கொதிச்சு. நம்ம எந்த மசாலாவுமே நம்ம போடலை. ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய்க்கு வந்து எந்த மசாலாவுமே கிடையாது. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடுவோம், வெள்ளை எள்ளு வேர்க்கடலை போடுவோம். வெள்ளை எள்ளு வேர்க்கடலை போட்டால் அதிகப்படியான எண்ணெய் ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் அந்த கத்திரிக்காயில். நீங்கள் வெள்ளை எள்ளு வேர்க்கடலை போடலனாலே அந்த புளி தண்ணியில் எண்ணெய் வந்து அழகாக மிதந்து வந்துடும். பாருங்கள், நம்ம தாளிச்சு விட்டோன்னே எண்ணெய் எப்படி மிதந்து வருதுன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டு ரெண்டாவது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு ஒரு வாரம் கூட வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம எதுவுமே கெட்டு போகிற மாதிரி நம்ம எந்த ஒரு பொருளுமே போடல. ஒரு புளியில் தான் வந்து அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நல்லா கொதித்து வந்து வ வத்தி வரட்டும் கொஞ்சம். நம்ம அந்த கத்திரிக்காய் சம்பா வந்து எவ்வளோ சட்னி வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வத்தணும் இது. இப்போ நம்ம கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காவை எடுத்து பக்கத்தில் வெந்துக்கிட்டு இருக்க அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் அடுப்பை நம்ம அந்த கத்திரிக்காய் எடுத்து இந்த புளி மசாலாவில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையான கத்திரிக்காய் சட்னி. நம்ம குஸ்காவுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ குயிக்காக முடிச்சிட்டோன்னு பாருங்கள். முட்டையும் வந்துருச்சு. நம்ம முட்டை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சுன்னு பாருங்கள். நம்ம ஒரு அடுப்பில் கத்திரிக்காய் வேக வச்சுருந்தோம், முட்டை வேக வச்சுருந்தோம். இப்போ அரிசி ஊற வச்சுருக்கோம். கத்திரிக்காய் சட்னி வேலையும் முடிஞ்சிருச்சு. உப்புலேருந்து எல்லாமே காரம்லேருந்து ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குங்க அந்த கத்திரிக்காய் சட்னி. நம்ம எப்போவுமே வீட்டில் இருக்கிற கம்மியான பொருளை வச்சு நீங்கள் ஒரு உணவு தயாரிக்கும் பொழுது தான் அந்த உணவு வந்து ரொம்ப அருமையாக அமையும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அது மாதிரி அவசரமாக சமைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவில் எவ்வளோ அழகான ரொம்ப டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கு கத்திரிக்காவும். அதிகப்படியான நம்ம எண்ணெயும் சேர்க்கலை, ஊற்றுன அந்த கொஞ்சம் எண்ணெயுமே அழகாக மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் அடுப்பை நம்ம வந்து இறக்கிடலாம். ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இறக்கிட்டு பிரியா குஸ்கா தாளிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். இறக்கிடலாம்.
வாங்க, இப்போ நம்ம குஸ்கா தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுட்டோம், எண்ணெய் போட்டுட்டோம். எண்ணெய் மட்டும் இரநூறு கிராம் போட்டிருக்கோம். எண்ணெய் அதுக்கு கரெக்டான எண்ணெய் போட்டால் மட்டும்தான் அந்த குஸ்காவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பொல பொலன்னு வரும், நல்லாவும் இருக்கும். மூணு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. அது ஒரு கண்ணாடி பதம் தான் வந்திருக்கு. இன்னும் நல்லா வதங்கி கோல்டன் கலர் வரணும், வரட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். வாங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கிடையாது, வெறும் புதினா மட்டும் தான் சேர்க்குறேன். நாலு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அடுத்ததாக நம்ம ஒரு நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக தான் இருக்குது தயிர். அந்த தயிரையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பெல்லாம் கிடையாது, ஒரு அரை கப்பு தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு தயிர். அதையும் நம்ம சேர்த்துருக்கோம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா காரம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். எவ்வளோ குட்டியான ஒரு ஸ்பூன் பாருங்கள், இதில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இல்லை உங்கள் காரத்துக்கு தேர்ப்ப, உங்கள் வீட்டில் காரம் சாப்பிட்டா காரம் சேர்த்துக்குங்க, கம்மியாக சாப்பிட்டா கம்மியாக சேர்த்துக்குங்க. ஒரு முந்நூறு கிராம் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக் வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வரும். நான் வந்து ஒரு கைப்பிடி வந்து நான் சேர்த்துருக்கிறேன் உப்பு. நல்லா ஒரு கையில் பொத்துன மாதிரி நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதை ரெண்டு வாட்டியாக போட்டிருக்கிறேன். அதனால் எல்லோரும் ரெண்டு வாட்டி போட்டுறாதீங்க. ஒரு கைப்பிடி எடுத்து ஒரே ஒரு கைப்பிடி ஒரு வாட்டி போட்டிருக்கேன். உப்பு பத்தலைன்னா நம்ம அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா? ஏன்னா நம்ம எதுவும் சிக்கன் சிக்கன் எதுவுமே போட கிடையாதா. அதில் சிக்கன்னா அதில் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். நம்ம அதில் போடாதனால தண்ணி கரெக்டாக ஒன்றரை லிட்டர் வச்சாதான் சோறு நல்லா வெந்து பொல பொலன்னு இருக்கும். அரிசி பாத்திரம் இல்லையா, can water can வாங்குகிறோம் இல்லையா, அந்த தண்ணி சேருங்க. எப்போவுமே பிரியாணி ஆக்கினா வீட்டில் எந்த தண்ணி இருந்தாலுமே சேர்க்காதீங்க. அது அந்த தண்ணி சேர்க்கும்போது சோறு கொஞ்சம் நைட்டு இருந்தால் கூட கெட்டு போகாது. மறுநாள் வச்சாலும் சீக்கிரம் வீணாக போகாது, நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் பத் வச்சு சூடு பண்ணி சாப்பிடும்போது.
ஒரு கிலோ அரிசி தானே, அதனால் நான் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமனையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். விதை இருக்குது, அந்த விதை இல்லாமல் சேர்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி கொதி வந்தோடனே நம்ம அரிசியை நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, சுடு தண்ணி ஊற்றி அதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் அந்த அரிசியை வடிகட்டி நம்ம பிரியாணியில் குஸ்காவில் சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம அரிசியை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, எந்த அளவுக்கு நம்ம வடித்த சாதம் மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வடித்த சோறு மாதிரியே எவ்வளோ நீள நீளமாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, எவ்வளோ சூப்பராக நீள நீளமாக அரிசி உடையாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கஞ்சி பதெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம இந்த ரைஸை போட்டு நம்ம வந்து நம்ம குஸ்கா செய்யும்போது சோறு பொல பொலன்னு சூப்பராக இருக்குங்க. நம்ம குஸ்காவுக்கு வந்து நம்ம வந்து சோறு வந்து நல்லா வடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தாளிச்ச வந்து மசாலாவும் நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நிமிஷம் மூடி வைப்போம், நல்லா கொதிக்கட்டும். வாங்க, நல்லா தண்ணி கொதி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. குஸ்காவுக்கு தண்ணி கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சு வடித்து வச்சிருக்கிற சாப்பாடை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பத்தி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து சிம்மில் வைக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே பாஸ்டாகவே இருக்கட்டும். அடுப்பு நல்லா கொதிச்சு வந்து தண்ணி வத்து வற்றி நம்ம தம் போடுற லெவல் வந்தோன்னா நம்ம ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் பாஸ்டாகவும் பத்து நிமிஷம் ஸ்லோவாகவும் நம்ம வந்து சிம்மில் வைக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா பாஸ்ட்டாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சூப்பராக குஸ்கா செம்ம வாசனையாக கம கமன்னு இருக்குங்க குஸ்கா. இப்படியே நம்ம ஒரு இருபது நிமிஷம் நம்ம சிம் பண்ணி வச்சிடலாம். அப்படியே தம் ஆகட்டும். அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வந்து தம் ஆகட்டும். நம்ம வந்து சிம் பண்ணிடலாம். அடுப்பு மூடி போட்டுட்டேன். நான் வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணிடுறேன். சிம்லேயே வந்து ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து சிம்மில் வைக்கணும். வாங்க, நான் வந்து சொன்னல ஒரு கால் கிலோ சிக்கன் தான் இருந்தது. ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் அதை நான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் கறி பொரிச்சிட்டு மூணு முட்டை தான் இருந்துச்சு. ஆளுக்கு ஆஃப் முட்டை இரு வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பரான அருமையான ஒரு டே ஒரு லஞ்சு ஒன்று ரெடி பண்ணிடலாம் குழந்தைங்களுக்குன்னு சொன்னல. ஏன்னா பசங்களுக்கு இந்த கொஞ்சம் கறியை வந்து நம்ம வந்து பிரியாணியில் போட்டாலும் பிரியாணி வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. தேடணும் வேறு பிரியாணியை, கறியை தேடும்போது உடஞ்சிரும். குழந்தைங்களுக்கு ஒன்று வச்சு ஒன்று வைக்காமல் இருக்கும். இந்த மாதிரி பொரிச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ஆசையாக சாப்பிடுவாங்க அந்த குஸ்காவில் வச்சு. பாருங்கள், நான் சிக்கனையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். பிரியாணி சூப்பராக தம் ஆகிக்கிட்டு இருக்குது. குஸ்காவும் சூப்பராக தம் ஆகிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக குஸ்கா ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஆவி பறக்க எவ்வளோ பொழு பொழுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்காம ரைஸ் நல்லா பொல பொலன்னு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அடிச்சு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்ம பிரியாணியை போட குஸ்காவை போட வேணாம். ஏன்னா அது அப்படியே கொஞ்சம் புழுங்கணும், இன்னும் கொஞ்சம் புழுங்க வேண்டியது இருக்குது. நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக குஸ்கா ரெடி ஆகிடுச்சிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆஃப் முட்டை வச்சு ஒரு கப்பில் குஸ்கா முட்டை குஸ்கான்னு சொல்லி கொடுக்கலாம். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணின்னு சொல்லி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் தயிர் ரைத்தா. நம்ம பாருங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக ஒரு குஸ்காவும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியும் எவ்வளோ சூப்பராக செஞ்சுட்டோன்னு பாருங்கள். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.